எக்கோ ஆஃபீஸ் கார் அன்பான தெய்வ பிள்ளைகளே உங்களை அன்புடன் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன் பிரிய தேவ ஜனாராம் இமல் நந்தினி பிரபுவன் இயேசு கிறிஸ்து நாமம் நந்தினா ஆஹ்வானிஸ்தானோ நம்முடைய ஊழியர்களில் ஒன்றான சபைகளை ஸ்தாபித்து நடத்தல் என்பது ஒரு ஆசீர்வாதமான ஒன்று பல விதமான மொழிகள் பேசும் மக்கள் மத்தியிலே ஏராளமான ஊழியர்கள் ஊழியம் செய்யறார்கள் அல்ல చాలా మంది వివిధ భాషల వారు కలిసి ప్రార్థన చేసి ఆరాధించిరారు వాళ్ళందరూ మీకు వాళ్ళ ప్రేమను అభిమానాన్ని తెలియజేస్తున్నారు ముప్పై ఒకటవ అధికారం మూడవ వచనంలో ప్రభు ఇలా సెలవిస్తున్నాడు నేను నీకు తోడై ఉని యాకోబుతో యహోవా సెలవిస్తున్నాడు நாம் கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும் போது கூட நமக்கு அன்பானவர்கள் யாராவது கூட இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புவோம் இது எல்லா நேரங்களிலும் எல்லாருக்கும் சாத்தியமாவது இல்லை இது அன்னி அன்னி சமய அந்த வரனா இது சாத்தியமனது காது அவரவருக்கு அவரவருடைய பிரச்சனைகளும் வேலைகளும் உண்டு వాళ్ళ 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 పనులు ఉంటాయి ஆனால் நம்முடைய கஷ்ட காலத்தில் நம்மோடு கூட மற்றவர்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புகிற ஆசைகள் நிறைவேறுவது இல்லை మన மன ఉన్నప్పుడు మనతో ఎవరైనా எவரே பாகவுண்டத ఆశ மன జీవితంలో நெரவேர்ச்சலே வியாதி தனிமை சிறைவாசம் போன்ற அனுபவங்களை மனிதர்கள் அடைவது உண்டு வியாதி வச்சு ஒன்றிப்பாசல்ல அனுபவம் கூட இன்றைக்கும் நீங்கள் எந்த நிலையில இருந்தாலும் ஆண்டவராக இயேசு கிரிசு சொல்கிறார் நான் செலவித்து நே தோட்ட தோடை உண்டான கூட இருக்கும் போது அவர் நம்மை சரியான பாதையில் நடத்துவார் பிரபுவேன்

మీ మీ తల నుంచి మీ పాదాల దాకా మిమ్మల్ని సమస్తం ప్రభువుకి మిమ్మల్ని అప్పగించండి ఒక ఉచ్చం తల ఉళ్ళం కాదు ஒவ்வொரு அங்கங்களும் ஆண்டவருக்கு செய்வதாக வரைக்கும் அப்படியே உங்களோடு கூட இருந்து உங்களை வெற்றியின் பாதையில் வழிநடத்துவார் அல்லா பிரபுவன் ஏசு கிறிஸ்து மீட் உண்டி மிமே விஜயவந்த நடிப்பாடு நல்ல பிதாக்கு நன்றி செலுத்துகிறோம் மீக்கு வந்த நாள் செல்லி இந்த கால வேளையில இந்த ஜபத்துல கலந்து கொண்டிருக்க மக்களை நீர் ஆசீர்வெளிப்பார்கள் வேலை நாக ஜனி ஆசீர்வதி அநேக நேரங்களிலே இவர்கள் தனிமையை உணர்கிறார்கள் ஒர அனுபேன் தி செலத்தில் எவரும் தோடுக உடலே அது ஏடுத்து பல நேரங்களில் நீர் உணரவில்லை

Of His call ministries is 10 Mohammed Abdullah 2nd Street opposite International Cricket Stadium, Chepok, Chennai 600005, India. Phone 9144 2852 8282. Mobile phone and WhatsApp, nine one nine eight four one two seven one eight five eight. Email, Sam at echoofhiscall.org. Website, www.echoofhiscall.org. God bless you.